ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மட்டா ரைஸ் கஞ்சி பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப் ரைஸ் எடுத்து நாலு மணி நேரம் ஊறப்பட்டு வச்சிருக்கேங்க. இந்த கப்பில் பச்சை பயிறு ஒரு கப் எடுத்து ஒரு மணி நேரமாக ஊறப்பட்டு வச்சிருக்கேன். இப்போ ரெண்டுமே வாஷ் பண்ணிட்டு அரிசியை தண்ணி இல்லாமல் எடுத்து ஒரு கப்பில் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை போல் இப்போ கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தது இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்த பிறகு இது கூடவே பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ நாலு டம்ளர் தண்ணி இது கூடவே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் இது கூடவே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், அரை ஸ்பூன் உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு வச்சிடலாம். ரெண்டு விசில் வரணுங்க. இப்போ ரெண்டு விசில் வந்தவொடனே ஆஃப் பண்ணிட்டு இப்போ எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூட நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கலந்து விடுங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னருக்கு ரெண்டுத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.